ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் மந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் பதினேழாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம்முடைய நட்சத்திரங்களையும் நம் உடம்பில் உள்ள ஆதாரங்களையும் இணைத்து ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் நான்கு அரை நட்சத்திரங்கள் உள்ளன என்று கணக்கு கூறுகிறார். இதோ அந்த பாடல். நின்றிடும் விந்து என்று உள்ள எழுத்து எல்லாம் நின்றிடும் நாதமும் ஓங்கும் எழுத்துடன் நின்றிடும் அப்பதி அவ்வெழுத்துவரில் நின்றிடும் அப்புறம் தாரகையானதே. நின்றிடு விந்து என்று உள்ள எழுத்து எல்லாம், இங்கே விந்து என்றால் ஒளி, ஒளி உருவான எழுத்துக்கள் எல்லாம் நின்றிடு நாதமும் ஓங்கும் எழுத்துடன் நம் உள்ளிருந்து ஒலிக்கின்ற ஒலியால் உயிர் பெறும். இங்கே நாதம் என்றால் ஒலி, எழுத்துக்களுக்கு ஒளி தருவது விந்து எழுத்துக்கள், அதற்கு உயிர் தருவது நாத எழுத்துக்கள். நின்றிடும் அப்பதி அவ்வெழுத்துவரின், இப்படியாக எழுத்துக்கள் எல்லாம் அந்தந்த ஆதார சக்கரங்களில் ஒளியாகவும் ஒலியாகவும் எடுத்து வர நின்றிடும் அப்புறை தாரகையானதே. இங்கே தாரகை என்ற நட்சத்திரம், இங்கே நாள் என்று நாம் பொருள் கொள்ளலாம். ஒவ்வொரு ஆதார சக்கரங்களிலும் ஒளியாகவும் ஒலியாகவும் நாட்கள் முழுமை அடைகின்றன. இதிலிருந்து அவர் கூற வரும் கருத்து, ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் இரண்டு ராசிகள், பனிரெண்டு ராசிகளும் ஆறு ஆதாரங்களுக்குள் அடங்கிவிடுகிறது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஆறு ஆதாரங்களில் அடங்குகின்றன. அதாவது ஒரு ஆதாரத்திற்கு நான்கரை நட்சத்திரம். சில நட்சத்திரங்களில் இரண்டு ராசின்னு வருவது இக்கணக்கிலேயே பொருந்தும். இதற்கு பின்ன நட்சத்திரம் என்று அனைவராலும் அழைக்கப்படுகிறது. இதைத்தான் அவர் நின்றிடும் விந்து என்று உள்ள எழுத்தெல்லாம் நின்றிடும் நாதமும் ஓங்கும் எழுத்துடன் நின்றிடும் அப்பதி அவ்வெழுத்துவரின் நின்றிடும் அப்புறம் தாரகையானதே. ஒளி உருவான எழுத்துக்கள் எல்லாம் உள்ளிருந்து ஒலிக்கும் ஒலியால் உயிர் பெற்று இப்படி ஒலியும் ஒலியும் பெற்ற எழுத்துக்கள் எல்லாம் அந்தந்த ஆதார சக்கரங்களில் விந்துவாகவும் நாதமாகவும், அதாவது ஒலியாகவும் ஒளியாகவும் வெளிப்பட நம்முடைய நாட்கள் எல்லாம் முழுமையடைகின்றன. ஒவ்வொரு ஆதாரக்கும் இரண்டு ராசிகள், பனிரெண்டு ராசிகள் ஆறு ஆதாரங்களில் அடங்குகின்றன. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஆறு ஆதாரங்களில் ஆதாரத்திற்கு நான்கரை நட்சத்திரம் என்ற விகிதத்தில் அவை பிரிந்து ஒவ்வொரு ஆதாரத்திலும் அடங்குகின்றன. இந்த கணக்கு பின்ன நட்சத்திரம் எனப்படும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.